வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் பல நூற்றாண்டுகள் பழமையான கப்ஸ் தேவாலயத்தில் மூன்று மொழிகளில் திருப்பலிகள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி ஏராளமான வெளி மாநில கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். லட்சிய ஜனநாயக கட்சியில் மகளிரணி தலைவியாக பிரபாதேவி நியமிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அக்கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டினுக்கு அவர் ஐந்தடி உயரமுள்ள வேல் வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொண்டார். உழவர்கரையில் உற்சாகமான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். மேலதாளம் முழங்க கேக் மற்றும் காலண்டர் வழங்கிய அமமுக லாவண்யா. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காலண்டர், சர்க்கரை அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வீடு வீடாக சென்று வழங்கினார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பல நூற்றாண்டுகள் பழமையான கப்ஸ் தேவாலயத்தில் மூன்று மொழிகளில் திருப்பலிகள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி ஏராளமான வெளி மாநில கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். இயேசு பிறப்பை உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ஜென்ம ராகினி ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குழந்தை இயேசுவை தோளில் சுமந்தபடி ஆலயத்தை சுற்றி வந்த கடலூர் புதுச்சேரி உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் காலிஸ்ட் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து குழந்தை இயேசுவின் வரலாறு மற்றும் நற்செய்திகள் தெரிவிக்கப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு குழந்தை இயேசுவை வழிபட்டு சென்றனர். இதேபோன்று நூற்றாண்டு பழமை வாய்ந்த கப்ஸ் கோயிலில் பிரெஞ்சு, தமிழ் மற்றும் ஆங்கிலம் என மூன்று மொழிகளில் பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். இதேபோன்று புதுச்சேரி வில்லியனூர், காலாப்பட்டு, அரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள தேவாலயங்களிலும் சிறப்பு திருப்பலி மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நகர பகுதியில் நடைபெற்ற பிரம்மாண்ட பேரணியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா உடையணிந்து பொதுமக்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் வேலைவாய்ப்பு அலுவலகம் தகுதித் தேர்வு நேர்முகத் தேர்வு மூலம் இருநூத்தி எண்பத்தெட்டு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அப்போது நிதி நிலைமையை காரணம் காட்டி அவர்களை ஒப்பந்த முறையில் பணியமர்த்தினர். இவர்களின் ஒப்பந்தம் ஆண்டுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட்டு வந்த நிலையில் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். மேலும் பேரணி ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் என பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கல்வித்துறை அமைச்சர் அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே நாடு முழுவதும் ஒப்பந்த முறையில் பணியாற்றும் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யலாம் என உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றி தாங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஒப்பந்த ஆசிரியர்கள் இன்று காலை கல்வித்துறை இயக்குநரை சந்திக்க வந்தனர். ஆனால் அவர்களை கல்வித்துறை இயக்குநர் சந்திக்க மறுத்ததால் காலை முதல் கல்வித்துறை வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது பணி நிரந்தரம் செய்யும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என கூறி இருநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். லட்சிய ஜனநாயக கட்சியில் மகளிரணி தலைவியாக பிரபாதேவி நியமிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அக்கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டினுக்கு அவர் ஐந்தடி உயரமுள்ள வேல் வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொண்டார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வந்த பிரபாதேவி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பாஜகவிலிருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நடைபெற்ற மகளிருக்கான ஜேசிஎம் வாக்குறுதிகள் என்ற நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் முன்னிலையில் தன்னை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டார். இதையடுத்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்த பிரபாதேவிக்கு அக்கட்சியின் மகளிரணி தலைவியாக பொறுப்பு வழங்கப்படுவதாக ஜோ சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மகளிரணி தலைவி பொறுப்பு வழங்கிய கட்சித் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டினுக்கு பிரபாதேவி ஐந்தடி உயரமுள்ள முருகவேல் வழங்கி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருந்து மூன்று பேர் தப்பி ஓட்டம். புதுச்சேரி அடுத்த அரியாங்குப்பம் பகுதியில் சிறுவர் சீர்திருத்த பள்ளி அமைந்துள்ளது. இங்கு பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட மூன்று சிறுவர்கள் அடைக்கப்பட்டு இருந்தனர். இதில் மூன்று பேரும் தற்பொழுது பின்புறம் சுவர் வழியாக குதித்து தப்பி ஓடிவிட்டனர். இதில் ஒருவர் காரைக்காலை சேர்ந்தவர், மற்ற இரண்டு பேர் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து சிறுவர் சீர்திருத்த நிர்வாகம் சார்பில் அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உழவர்கரையில் உற்சாகமான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். மேலதாளம் முழங்க கேக் மற்றும் காலண்டர் வழங்கிய அமமுக லாவண்யா. இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி உழவர்கரை தொகுதி மக்கள் மத்தியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இணை செயலாளர் லாவண்யா அவர்கள் மிக சிறப்பான முறையில் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலதாளங்கள் முழங்க கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த குழந்தைகளுடன் தொகுதிக்கு உட்பட்ட வீதிகளில் லாவண்யா அவர்கள் நேரில் சென்றார். இந்த ஊர்வலம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியது. சாண்டா கிளாஸ் வேடமணிந்த குழந்தைகள் ஆடல் பாடலுடன் சென்றது பார்ப்பவர்களை கவர்ந்தது. கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் விதமாக தொகுதி மக்களுக்கு இனிப்பு கேக்குகளையும் மற்றும் வருகின்ற புத்தாண்டுக்கான நாட்காட்டிகளையும் லாவண்யா அவர்கள் வழங்கினார். ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரில் சென்று பெரியவர்களிடம் ஆசி பெற்றும் குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கியும் தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அன்பு, அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை போதிக்கும் இந்த நன்னாளில் உழவர்கரை தொகுதி மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்வுடன் வாழ இறைவனை வேண்டுகின்றேன். மக்களின் மகிழ்ச்சியில் பங்கெடுப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது என அவர் தெரிவித்தார். இந்த கொண்டாட்டத்தில் அமமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் தொகுதி பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காலண்டர், சர்க்கரை அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வீடு வீடாக சென்று வழங்கினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காலண்டர் மற்றும் அரிசி சர்க்கரை வழங்கும் நிகழ்ச்சி ராஜ்மோகன் தொகுதிக்கு உட்பட்ட கலைநகர் பகுதியில் இன்று நடைபெற்றது. அங்குள்ள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி வீடு வீடாக சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி காலண்டர், அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிகள் சப்தகிரி குழும நிர்வாக இணை இயக்குனர் விஜய் ஆனந்த், மாநில பாஜக செயற்குழு உறுப்பினர் ஆனந்தக்கண்ணன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கணேஷ் நகர், ராமலிங்கம் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வீடு வீடாக சென்று இந்த காலண்டர் மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு பகுதியில் உள்ள தம்பு நாயக்கர் வீதி மிகவும் சிதிலமடைந்தும் சேதமடைந்தும் இருப்பதாக இந்த வீதியை புதிய சிமெண்ட் வீதியாக அமைத்து தரும்படி தம்பு நாயக்கர் வீதி வாழ் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்ற உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் தொடர் முயற்சியின் காரணமாக மேற்கண்ட தம்பு நாயக்கர் வீதி, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி முதல் பாரதி வீதி வரை உள்ள சிதிலமடைந்த பழைய சிமெண்ட் சாலையை மாற்றி புதிய சாலையாக அமைப்பதற்கு புதுச்சேரி நகராட்சி மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் இருபது லட்சத்தி அறுபதாயிரம் செலவில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் திரு கரங்களால் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் மேற்கண்ட தம்புநாயகர் வீதியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி, நகராட்சி செயற்பொறியாளர் திரு சிவபாலன், உதவி பொறியாளர் திரு பழனி ராஜா, இளநிலை பொறியாளர் திரு குப்புசாமி, ஒப்பந்ததாரர்கள் மற்றும் புதுச்சேரி நகராட்சியைச் சேர்ந்த அதிகாரிகளும் ஊழியர்களும் பலர் உடனிருந்தனர். மேலும் இவ்விழாவில் மேற்கண்ட தம்பு நாயக்கர் வீதியைச் சேர்ந்த முக்கிய பெரியவர்களும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் முன்னேற்றக் கழக பிரமுகர்களும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் பலரும் கலந்து கொண்டனர். புக்காரன் நாயகன் நல்லாட்சி நாயகன் மறைந்த பாரத பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது பாரதிய ஜனதா கட்சியின் நல்லாட்சி தினம் என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றோம். அதனை முன்னிட்டு லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் மாநிலங்களவை உறுப்பினர் முன்னாள் மாநில தலைவர் திரு எஸ் செல்வகணபதி எம்பி அவர்கள் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் திருவுருவப் படத்திற்கு மலர் அலங்காரம் செய்து மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கியுள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் பல நூற்றாண்டுகள் பழமையான கப்ஸ் தேவாலயத்தில் மூன்று மொழிகளில் திருப்பலிகள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி ஏராளமான வெளி மாநில கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். லட்சிய ஜனநாயக கட்சியில் மகளிரணி தலைவியாக பிரபாதேவி நியமிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு அவர் ஐந்தடி உயரமுள்ள வேல் வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொண்டார். உழவர்கரையில் உற்சாகமான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். மேலதாளம் முழங்க கேக் மற்றும் காலண்டர் வழங்கிய அமமுக லாவண்யா. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காலண்டர், சர்க்கரை அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வீடு வீடாக சென்று வழங்கினார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.